பழனியில் தக்காளிக்கு உரிய விலை கிடைக்காததால் குப்பையில் கொட்டிய விவசாயிகள். கிலோ பத்து ரூபாய்க்கு குறைந்த விற்பனையாகும் தக்காளி. பழனியில் செயல்படும் தக்காளி மார்க்கெட்டுக்கு தினமும் விவசாயிகள் தக்காளி பழங்களை விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். கடந்த மாதம் ஒரு கிலோ தக்காளி நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. தற்போது தக்காளி வரத்து அதிகரித்ததை அடுத்து விலை சரிந்து விற்பனை செய்யப்படுகிறது. பதினான்கு கிலோ அடங்கிய தக்காளி பெட்டி நூறு முதல் இருநூறு ரூபாய் வரையில் விலை போகிறது. மொத்த விற்பனையில் தக்காளி கிலோ எட்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரையே விற்பனை செய்யப்பட்டது. பல விவசாயிகள் சந்தைக்கு கொண்டு வந்த தக்காளி பழங்கள் விலை போகாததால் குப்பையில் கொட்டிவிட்டு சென்றனர். மாடுகள் தக்காளி பழங்களை சாப்பிடக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. பழனியை சுற்றியுள்ள கிராமங்களான நொய்க்காரப்பட்டி, ஐயம்பாளையம், வாடிப்பட்டி, தொப்பம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் விவசாயிகள் அதிக அளவில் தக்காளி பயிர் செய்ததன் காரணமாக விளைச்சல் அதிகரித்துள்ளது. சந்தைக்கு அதிகப்படியான தக்காளி விற்பனைக்கு வந்ததால் வாங்குவதற்கு வியாபாரிகளிடையே போட்டி இல்லாத நிலை ஏற்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.